வணக்கம், நான் டாக்டர் ஹரிகிருஷ்ணன், ஆயுர்வேத மருத்துவர், சென்னை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் கஞ்சி. கஞ்சியை பற்றி விரிவாக பார்க்குறப்போ நம்ம பொதுவாக ஜுரத்துக்கு கஞ்சி குடிக்கிறது வழக்கம் பார்த்துருக்கோம். இப்போது அந்த ஜுரத்துக்கு எந்த மாதிரி கஞ்சி செய்யணுன்ற விரிவாக பார்க்கலாம். ஒரு பங்கு அரிசியோட 14 மடங்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் சாதம் தென்படும்படி காய்ச்சிய கஞ்சிக்கு பேயம்னு சொல்லுவோம். இதைத்தான் தமிழில் கஞ்சின்னு சொல்கிறோம். இந்த கஞ்சியினால் பசி ஏற்படும், தாகம், சோர்வு, ஆயாசம், அப்புறம் பலவீனம், ஜுரம், அப்புறம் வாத நோய்கள், இதுக்கெலாம் ஒரு நல்ல ஒரு கஞ்சியாக அமையும். பசியை தூண்டும், ஜீரண சக்திக்கு ஓரளவுக்கு உதவி பண்ணும். இதே கஞ்சியை ஒரு பங்கு அரிசியோட 14 மடங்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட சாதம் தென்படாமல் நல்ல நீர்க்க கஞ்சி காய்ச்சினோன்னா தண்ணி மாதிரி அந்த கஞ்சிக்கு மண்டம்னு சொல்லுவாங்க. இது நல்ல தாகத்தை போக்கும், சோர்வை போக்கும், நல்ல உடம்புக்கு தெம்பை ஊட்டும், பசியை தூண்டும், வியர்வையும் உண்டாகும். இது மெயினாக பார்த்திங்கன்னா இந்த அதிசாரம்னு சொல்லக்கூடிய டயோரியா, அந்த மாதிரி பேதி, அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு இது ரொம்ப உதவும். அரிசியை முறைப்படி நீர் சேர்த்து கொஞ்சம் கூட கஞ்சி இல்லாமல் நல்லா வடிச்செடுத்த சாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அன்னம்னு சொல்லுவோம். இதுதான் நம்ம சாதாரணமாக பொதுவாக நம்ம சாப்பிட்ற சாதம். அந்த காலத்தில் குக்கர் இல்லாமல் அடுப்பில் தண்ணியோட காய்ச்சி அந்த சாதத்தை எடுப்பாங்க இல்லையா, அதை பற்றி தான் இப்போ பார்க்குறோம். இது நல்ல விரணத்தை போக்கும். இந்த சுகர் பேஷண்ட்ஸுக்கு புண்ணு வரும் இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப பயன்படும். பொதுவாகவே விரணத்தை ஆற்றுறதுக்கு நல்ல ஒரு சாதமாக அமையும் இது. கண் நோய்களுக்கு, துர்பலம், அதாவது பலவீனம், இதுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டு, எண்ணெய் பட்சணங்கள் சாப்பிட்டு ஏற்படக்கூடிய அந்த ஒரு தோஷத்துலேயும் சரி, அந்த ஒரு மந்தத்துலேயும் சரி, இந்த மாதிரி சாதம் மட்டும் சாப்பிடணும். வேறு எந்த எண்ணெய் பலகாரமும் சேர்க்காம இந்த சாதம் சாப்பிட்டாலே ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு பங்கு அரிசிக்கு 4 பங்கு தண்ணி விட்டு கஞ்சியை சுத்தமாக வடிக்காமல் அதை அப்படியே சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு பேர் விலேபின்னு பேர். இது வந்து தேகத்துக்கு நல்ல ஆரோக்கியமும் பசியும் கொடுக்கும், ஜீரண சக்திக்கு உதவும். இந்த டிசென்ட்ரின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம், இது வந்து பேதிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அடிக்கடி மோஷன் போகும், ஆனால் லூஸ் மோஷனாக இருக்காது. சாப்பிட்ட உடனே மோஷன் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா சில பேருக்கு. அது ஒரு நாளைக்கு 4-5 வாட்டி மோஷன் போகுது, உடம்புல பலமே சேரலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பங்கு அரிசிக்கு 4 பங்கு தண்ணி விட்டு கஞ்சியை வடிக்காமல் அப்படியே சாப்பிட்றது, இது வந்து விலேபின்னு பேர். ஸோ கஞ்சியை பற்றி இப்போது விரிவாக பார்த்துருக்கோம். இதை பற்றி வேறு ஒரு பதிவில் இன்னும் நம்ம எலாபரேட்டாக பார்க்கலாம்.